ஆமா, எல்லாரும் நானும் எவ்வளோ நேரம் தான் பார்த்தேன். நீங்க யாருமே இல்லை. பாண்டி பேசினேனே, அவனும் வந்துட்டு ஓடிட்டேன். நீங்களாம் எங்கே போனீங்க? வனிதா அக்கா வீட்டுக்கு ஓடிட்டீங்களா? அக்கா வணக்கம், வாங்க. அபி எப்படி இருக்கீங்க? தூங்காத, எந்திரி சுஜி அக்கா, நான் வந்திருக்கேன், எந்திரி. தூக்கமா வருதுடா. நான் வந்தா யாருமே இல்லடா, யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே ஓடிட்டாங்களா? என்னடா பண்ண சொல்ற, தூக்கம் வருதுடா. ம். நான் வந்துட்டேன், வாடா எந்து, வா வா. அக்காவுக்கு நீ எல்லாரும் சப்போர்ட் பண்ண வந்தியே, ரொம்ப நன்றி. தூக்கமா வருது எனக்கு, தூங்கிட்டே இருக்கேன் உட்காந்து. ம். ரெண்டு பேர் நைட் டைம் இன்னைக்கு ஒரே மாதிரி ஆகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா எல்லாரும் வந்திருப்பாங்க. அந்த அக்கா தானே மாத்தி போட்டாங்க. இந்த அக்கா how are you? இந்த அக்கா இந்து அக்கா how are you சொல்றா என்னோட தம்பி மைக்கேல்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னக்கா இந்தக்கா சாப்பிட்டியா? இந்தக்கா சாப்பிட்டியா? இந்து வந்தோடனே போற, அப்பதான் லைவ்ல இருக்கும்போது பொட்டுக்கும் கட் பண்ணிட்டு ஓடுற. சும்மா சும்மா கட் பண்ணிடுறம்மா, லைவை போட்டு போட்டு கட் பண்ற. ஆரம்ப விலை கொசுபத்தி அஞ்சு ரூபா. லைவ்ல வரும் அனைவருக்கும் கொசுபத்தி இலவசமாக கொடுக்கப்படும். வாங்க வாங்க கொசு அடிக்கிறதுக்கு. அதுவும் என்னோட தம்பி மைக்கேல் ஸ்பான்சர் பண்றானா. வாங்க வாங்க கொசுபத்தி யாருக்கு வேணும்? யாருமே இல்லடா, விடுடா. போச்சு, வந்துட்டாரா? இந்த வாரேன். வெளியில நிக்கிறீங்க. சாரிடா தம்பி, போன் வந்துருச்சுடா. இந்த இசைக்கு அப்பப்போ வந்து வந்துட்டு ஓடுது பாரு. எல்லாருமே வந்து வந்துட்டு ஓடுறாங்க. என்னப்பா இது கொடுமை? நீனு இருக்கியா?